கால் வந்துட்டான். அம்மா, உங்களை பார்த்தோன்னா ஒரு பாட்டு பாடினா என்ன காரணம்? பக்கத்தில் வாக்கி உங்கள் எல்லையில் 22 கிலோமீட்டருக்கு உட்பட தர்கா எதுவும் இருக்கா? மசூதி எந்த ஏரியா? அது காவிரிப்பட்டினத்தில் இருக்குது. உங்கள் ஏரியாவுக்கும் அதுக்கும் கொஞ்சம் பக்கம்தான் இல்லையா? அதான் அங்கேருந்து போகும்போதே அந்த தர்காவினுடைய ஸ்தூபி தெரிந்தது. அதான் அந்த பாட்டை பாடினேன். வாழ வாழ நல்ல வழிகள் உண்டு, நாகூர் கரீம் பாடினாச்சு பாட்டு. கால் வந்துட்டாங்க. தீனோரே நாயகமே மாறலாமா. 2 வருஷமாக தொழில் சம்பந்தமாக மன வருத்தமும், நிறைய பணத்தை இழந்து கடன்பட்ட கஷ்டமும், நிலம் சம்பந்தமான மனக்குழப்பமும் உள்ளத்தில் இருக்கு. இருக்கா இல்லையா? வேற என்ன வேணும் உங்களுக்கு இப்போ?
சாமி, உடல் ஆரோக்கியம். ஒரு கண்ணுலேருந்து தலை வரைக்கும் தானா வலிக்குது.
இங்கே உட்கார்,
ஒரு கண்ணுலேருந்து நெத்தி.
கண்ண முடிக்காமா? நல்ல இதோ இந்த விரலை பிடி பார்ப்போம். சிக்குன்னு பிடிச்சிக்கிட்டு கண்ண முடிக்காம விட்டுறலாம். பிடையிலேருந்து ஒரு பக்கத்து நரம்புல வந்து பெண் இருக்கு. அதனால் வந்து ஒரு பக்கத்து கண் காது சம்மந்தமான ரெண்டு போய் இப்படி வரைக்கும், இப்படி வரைக்கும் இருக்கா? இந்த வலி வந்து மருத்துவத்தால் தீரும், அறுவை சிகிச்சை தேவையில்லை என்று உத்தரவு. என்ன அவங்க சொல்லக்கூடிய மருத்துவத்திலே சரியாயிரும். ஆயுர்வேதிக் சித்த வைத்தியம் சம்பந்தமான தடவு முறை மருத்துவத்தில் சரியாயிரும். கால் ஒன்று கேட்கணும்ல, நம்ம சொன்னா யார் கேட்கா? வேற என்னடா வேணும் தம்பி? இந்தா கடனை தீர்த்து தாரேன், புண்ணியமாக வாழ வைக்கிறேன். இந்தா மகளே, நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமுமாய் உயர்வாய். வெற்றி உண்டு. முருகா கர்மசாமிக்கு தர்மபுரி கணவன் மனைவி முனீஸ்வர சாமி ஒருத்தர் இருக்கார, டாப் டூ டி லோ டோம் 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 ஆடிட்டு வருமே ஒரு தானே கால் வந்துட்டு வாங்க, டிங் டிங். இன்னொருத்தன் கால் வந்துட்டு வாங்க. உட்கார். அடிக்கடி சில சமயத்தில் உனக்கு ஹார்ட் பீட் ரொம்ப பவராக அடிக்கி படபடக்கு.
உனக்கு தர வேண்டிய சொத்துல இடைஞ்சல் பண்ணக்கூடியவங்க மொத்தம் 3 பேர். 3 பேரில் ஒருத்தன் வந்து உங்களுக்கு வசப்படுத்தி வருவார். 2 பேர்கள் வில்லங்கம் பண்ணி பணம் மட்டும் தருவேன் என்று சொல்வார். ஒருத்தரால் மாந்திரிகத்தால் செயல்படப்பட்டு மதிமயக்கமாகி செத்தாலும் இந்த பயவுகளுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்திருக்கிறாங்கோ. அந்த மனதை கல்லை கரையாக்கி உனக்கு தர வேண்டிய சொத்தை தர வைக்க பணம் வேணுமா நிலம் வேணுமா?
நிலம் வேணும் சாமி.
ஒரே வார்த்தையா சொல்லலையே, இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. இப்போ சொல்லு, பணம் வேணுமா நிலம் வேணுமா? நிலம் வேணும். மாற மாட்டியே, மாற மாட்டியே. ஏன்னா ஒப்பன் பணம் தான் தரணும்கான்,
நிலம் தான் வேணும்.
நிலம்தான் வேணும். பிடியிலிருந்து மாற மாட்டியே. 3 முறை என்னைய பார்க்கவா, 3வது முறையில் மனம் இறங்கி உனக்கு ஒரு இடத்தை தருவான். வா, வெற்றியாகி தரேன்.
என் பையன் வெளியில்.
அவன் நிறைய பணம் சம்பாத்தியம் பண்ணுவான், சந்தோஷமாக இருப்பான். தயங்காமல் வந்து சேரு, சென்று வா. ஆப்ரேஷன் பண்ணணும்னு முடிவாக இருக்கு, கால் வந்துட்டு வா. 3 நாள் இன்னும் ஒரு நாள் தான், 4 நாள் ஒரு நாள் எனக்கு வேண்டியது நம்ம கோயில் தானே. நிச்சயமாக இப்பிறவியில் உனக்கு அறுவை சிகிச்சை உண்டு மகனே. அதில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நீ தெளிவடைந்து வருவாய். வேற என்ன வேண்டும்? இந்த உன் தொழிலை உருவாக்கி தரேன். 37 நாட்களில் உனக்கு முன்னேற்றமும் பணமும் நிறைய கிடைக்கும். சென்று வா. கர்மசாமிக்கு ராஜபாளையம். தங்கமாரியம்மாளா முத்துமாரியம்மாளா எங்க இருக்கா? எங்க இருக்கிறா?
இல்லை இல்லை, வரல.
உங்க எல்லைக்குள்ளே இருக்கிறாளோ?
கோலை தாண்டி தான் வரணும்.
என்ன அந்த ஏரியாவில் சொல்ல மாட்டசாமி கருப்புசாமியெல்லாம் நிறைய இருக்கா?
முனியாண்டி இருக்காப்புல, கருப்பன் இருக்காப்புல, 18ஆம் படி கருப்பன் இருக்காப்புல.
சரி, ஓகே. உன்னுடைய கட்டுமனைகளை போய் பார்த்தேன். இதுவரை உள்ள பாவ ஜென்மங்கள்லாம் நீங்கி தெளிவடையக்கூடிய நேரங்கள் வந்துருச்சு. அதனால் இந்த வருடம் தை மாதத்திலிருந்து குழந்தை ஜனனமாகும். பிறக்கிற பிள்ளை பொம்பளை பிள்ளையா பிறக்கும். மாரியம்பான்னு பேர் விட்டுருந்தேன். காலம் வா. என்னடா என்ன இருக்கிய? இந்தா மகளே வா பக்கத்தில். இந்த கனியே பிள்ளைக்கனியாகும். இன்று இரவே சாப்பிட்டுக் கொள்வாயாக. இந்தாப்பா, உனக்கு இன்னும் ஒரு அடித்தனலான வருமானத்தை உருவாக்கி ஒரு தொழில் பார்த்து தாரேன்.
நோயினால்
இருக்க வருமானம் பெருகும். இந்தா, நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமாக.
குறைஞ்சி கடன் அடையணும்.
உள்ள பணம் தந்திருக்கனே, என்னடா பிள்ளை உன் கடன்லாம் தீர்ந்து நிம்மதியாயிருவீங்க.
பாடா படுத்துது.
கொஞ்சம் பொறுமையாக என்னைய 3 முறை பார்க்க வந்தால் எல்லாமே சரியாக போயிடும். வெற்றி அடையுங்கள், வாழ்க. அதே ராஜபாளையத்து எல்லை என்ன செய்யுது?
என்ன நோயினே தெரியல எனக்கு, என்ன பண்ணுன்னு தெரியல. இந்த அளவுக்கு நானும்
அதுக்கே ரொம்ப வருத்தப்பட்டு
சாமியும் பார்த்தாச்சு, எல்லாமே பார்த்தாச்சு, முடியல.
பக்கத்தில் வாக்கா. உன் பேர் என்னக்கா?
ராதா.
ராதா. நீ கிறிஸ்தவனாடா?
ஐயப்பனுக்கு 36 வருஷம் பாஸ்கர் ராஜா 36 வருஷம் ஐயப்பனுக்கு போயிட்டு சபரிமலை போயிட்டு
இன்னும் ஒரு வருஷம் போ, 31,000ல.
36 வருஷம் போயாச்சு.
அப்போ இன்னொன்று போகிற 32,000லடா.
பெரும்பாதையா.
கண்ண முடுக்கா. இந்தோ இந்த விரலை பிடி பார்ப்போம். சிக்குன்னு பிடி. ஒரு விரலை பிடிச்சா போதுமே. காலில் வந்துட்டு வா. நீங்களாம் இருங்க, நீ மட்டும் காலில் வந்துட்டு வா. உட்காருமா. இந்த அம்மா உடம்புல ஏதோ ஒரு சக்தி இருந்து ஆட்டு அவங்கள குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கு, உடல் நோயை கொடுத்துக்கிட்டு இருக்கு, சொழுக்குன்னு படுக்க வைக்கி. எந்த டாக்டர்கிட்ட போய் பார்த்தாலும் நார்மலாக இருக்குன்னு ரிப்போர்ட் இருக்குது. ஆனால் உடல்நிலையில் நோய் இருக்கிறதாகவே இவங்க பாதிக்கப்பட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. அதனால் மாந்திரிகத்தை பார்த்தால் பேய் விலகுன்னு பார்த்தோம், அதுலேயும் குணமாகலை. கோயிலில் போய் வேண்டுதலை பண்ணி பார்த்தா பூ வச்சு பொங்க வச்சு எல்லாம் வச்சோம், அதுலேயும் சரியாகலை. நல்ல கோடாங்கி அடித்து பார்த்தா அதுலேயும் தெளிவாகலை. இது என்னதான் இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி. தம்பி, இது செய்வனே இல்லை, இது ஆவியும் இல்லை, இது பேயும் இல்லை. மனுஷன் என்னமோ நல்லவன் தான், அவன் மனசுல தாண்டா பேய் இருக்கு. மனதுல ஒரு அதிர்ச்சி நோய் வந்துருச்சு, புரியுதா? Psychology effect. அதனால இவங்களுக்கு எப்போ பார்த்தாலுமே தன்னை அறியாமல் சோர்வாக இருக்கிறத மாதிரியும், ஒன்று நாட்டம் ஒன்றா செய்த மாதிரியும், யாரோ வந்து இவங்களை டிஸ்டர்ப் பண்ணுறத மாதிரியும் பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கும். அதை உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு ஓ ஓ ஓன்னு கற்றுக்கிட்டு அலையும். இதுதான் விஷயம். இதை குணமாக்கிறதுக்கு எத்தனையோ முடிவெடுத்தும் நடக்கவில்லை. நம்ம கட்டி வச்சிருவோம். ஏன் கவலைப்படுகிறீர்? காலைல வந்துட்டு வாங்கோ. புரியுதா? என்ன புரியுது உங்களுக்கு?
இந்த நோயை சரியாக்கி தெளிவான ஆளாக ஆக்கி தந்துடுறேன். 7 முறை என்னைய பார்க்கணும். என்ன காப்பாற்றி தரேன். பக்கத்தில் வாமா. இன்னையிலிருந்து உன் உள்மனத்துக்குள்ள இருக்கக்கூடிய தீய சக்தி விலகிடும், வெற்றியாயிரும். பக்கத்தில் வா, நல்லா இருப்பா. இந்தாடா. எத்தனை ஏற்றினாலும் சாமிகிட்ட பொறுமையாக இருந்து சாதிச்சிடணும்னு பல்லையும் நெல்லையும் கடிச்சுக்கிட்டு இருந்துட்டான் பாரு. கெட்டிக்கார பேடா. அடுத்த வாரம் வரும்போது சரக்கு கொண்டு வந்துடுடா. என்ன? சரி, நல்லா இருங்கப்பா. கருப்பசாமிக்கு மகனின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாரு? பையன் வாழ்க்கை, பையன் வாழ்க்கை. உன் பையன் பேர் என்ன பேருப்பா? சாமி ஐயப்போன்னு சத்தம் போட்டனே கேட்டுச்சா உங்களுக்கு? சாமி ஐயப்போ, சாமி ஐயப்போன்னு சத்தம் போட்டனே கேட்டுச்சா? உன் பையன் மணிகண்ட பெருமாள். என்ன உழைக்கான்? அவன் உழைப்புக்கு மீறி கையில் நிறைய பணம் இருக்கு. அது எங்கேருந்து வந்துச்சுன்னு நினைக்காது கேட்டியா நீ? கேட்கல. ஏன் வரவு சொல்ல உன்கிட்ட சொல்றது இல்லை. தனிக்காட்டு ராஜாவா வாழுதாக ஐயா காலில் விட்டுவாங்க. என்னன்னு கேட்ட வேண்டாமா? பையனுடைய நடவடிக்கையில் கொஞ்சம் தவறுகள் இருக்கு. என்ன, அவன் இல்லாட்டா அரசாங்கத்துக்கு நிறைய நஷ்டங்கள். அவனை வச்சு தான் கொஞ்சம் லாபமாக டாஸ்மாகே ஓடுது. அவனுடைய மனநிலைகளை கொஞ்சம் பார்த்தேன், நட்புகள் சரி கிடையாது. என்ன, ஆனால் இப்போ அவனுக்கு வாழ்க்கையை புதுமைப்படுத்தி தரணும். வேறு என்ன செய்யணும்?
பொண்ணு வந்துட்டு வந்துட்டு போகும்.
நான் புதுமைப்படுத்தி தரணும்னு சொன்னேனே, அதை பற்றி ஏதாவது நீங்கள் கேட்டீங்களா? கேட்கலையே. வாழ்க்கையில் சில பேர்கள்ட்ட பழகி கொஞ்சம் அனுபவப்பட்டு பழமையாக இருக்கான். அதனால் அடுத்த கல்யாணம் முடித்து அவனை புதுமையாக கொண்டு வரணும். புரிஞ்சா புரிஞ்சிக்கா, புரியாட்ட விட்டுக்கா, காலில் விட்டுவான். என்ன பிள்ளைகள் நிற்கல. அதனால் அவனுக்கு இந்த வருஷம் ஐப்பசி மாதத்துக்கு உட்பட நல்ல ஜாதகமாக கொண்டு வந்து பூட்டி வச்சு கார்த்திகை மாதத்தில் இலைக்கட்டு தலைக்கட்டு பூக்கட்டை உருவாக்கி தை மாதத்தில் கல்யாணத்தை முடித்து வச்சுருவோம். அடுத்து கூட ஒரு வண்டி எடுத்து ஓட்டுவான். முத பிள்ளை ஆம்பளை பிள்ளை பிறப்பான். எனது பெயர் கருப்பசாமின்னு பெயர்.